ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் தவம். நமது தாரக மந்திரம் ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். இந்த உலகத்தில் உள்ள அனைவரையும் ஆரோக்கியமான மனிதர்களாக மாற்ற வேண்டும் என்பதே நமது சிந்தனை. சர்க்கரை வியாதி என்பது ஒரு நோயா? சர்க்கரை வியாதி என்றால் என்ன என்பதை நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். சர்க்கரை வியாதி என்ன என்று தெரியாமலே அனைவரும் சர்க்கரை வியாதிக்கு மருந்து வேண்டும் மருந்து வேண்டும் என்று அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அது தவறு. சர்க்கரை வியாதி ஏன் வருகிறது என்பதற்கான பதிவுதான் இது. சர்க்கரை வியாதி என்பது ஒரு நோய் அல்ல. நமது கணையம், கணையத்தின் குறைபாடுதான். கணையம் இன்சுலின் என்ற ஒரு சுரப்பியை சுரக்கிறது. அந்த இன்சுலின் சுரந்து நமது இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ், அதாவது சர்க்கரையை குளுக்கோஸை கிளைகோசனாக மாற்றி ஆற்றலாக மாற்றுகிறது. இந்த கணையம் இன்சுலினை குறைந்த அளவு சுரந்தால், சரியாக சுரக்கவில்லை என்றால் இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் கிளைகோசனாக மாறாது. எனவே அந்த குளுக்கோஸ், குளுக்கோஸ் என்பது சர்க்கரை, அந்த குளுக்கோஸ் இரத்தத்திலேயே தேங்கி விடுகிறது. எனவே அந்த குளுக்கோஸ் சிறுநீர் வழியாக வெளிவருகிறது. கணையம் இன்சுலினை சரியாக சுரக்கவில்லை என்றால் சர்க்கரையின் அளவு இரத்தத்தில் அதிகமாகிறது. இதுதான் ஹை சுகர். இதுக்கு அப்படியே ரிவர்ஸ் தான் லோ சுகர். இந்த கணையம் இன்சுலின் என்ற சுரப்பியை அதிகமாக சுரந்தால் இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அதிகமாக கிளைகோசனாக மாற்றப்படுகிறது. எனவே இரத்தத்தில் அந்த குளுக்கோஸின் அளவு குறைந்து விடுகிறது, அதாவது சர்க்கரையின் அளவு குறைந்து விடுகிறது. இதுதான் low sugar. So low sugar என்பதும் ஹை சுகர் என்பதும் ஒரு வியாதி அல்ல. நாம் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன் கணையம் சரியாக வேலை செய்வதில்லை, இதைத்தான் நீங்கள் கவனிக்க வேண்டும். கணையம் ஏன் சரியாக இன்சுலினை சுரப்பதில்லை, இதை அடுத்து ஒரு வீடியோவில் சொல்கிறேன். எனது சேனலை தொடர்ந்து பாருங்கள். எனவே அதனால் தான் இன்சுலின் ஊசியை அதிகமாக எடுத்துக்கொள்கிறார்கள். கணையம் இன்சுலினை குறைவாக சுரப்பதால் இன்சுலின் வெளியிலிருந்து ஊசி மூலமாக செலுத்தப்படுகிறது. இதுதான் சர்க்கரை வியாதி என்று அனைவரும் சொல்லக்கூடிய ஒன்று. சர்க்கரை வியாதி அல்ல. சர்க்கரையின் அளவு குறைவதும் கூடுவதும் நமது உண்ணும் உணவிலும் நமது செயல்பாடுகளிலும் தான் இருக்கிறது. இவற்றை சரி செய்தால் கண்டிப்பாக சர்க்கரை வியாதி போய்விடும். அப்படி சர்க்கரை வியாதி வந்துவிட்டது, என்ன செய்ய வேண்டும் என்றால் தயவு செய்து மாத்திரையை எடுத்துக்கொள்ள வேண்டாம். நீங்கள் மாத்திரையை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் சாகும் வரை மாத்திரை நீங்கள் போட வேண்டும். இதற்கு நாட்டு மருத்துவம் என்னவென்றால் ஆவாரம்பூ. ஆவாரம்பூவை விட மிக அற்புதமான ஒரு மருந்து இந்த சர்க்கரை வியாதிக்கு இந்த உலகத்திலேயே இல்லை. ஆவாரம்பூவை பறித்து அவற்றை தண்ணீரில் போட்டு ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றி அவற்றை கொதிக்க வைத்து மூணு டம்ளர் அளவிற்கு வற்ற வைத்து அந்த மூணு டம்ளர் தண்ணீரை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பு நீங்கள் குடித்து வந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக சர்க்கரையின் அளவு குறைந்துவிடும். நாற்பத்தெட்டு நாள் குடிங்கள். பிறகு சர்க்கரையின் அளவை மருத்துவ பரிசோதனை செய்து பாருங்கள், சர்க்கரையின் அளவு குறைந்திருக்கும். இந்த ஆவாரம்பு குடிநீர் எவ்வாறு செய்ய வேண்டும், எவ்வாறு செய்வது என்பதற்கான ஒரு தெளிவான வீடியோவை அடுத்த வீடியோவில் போடுகிறேன். தொடர்ந்து பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் உறவுகளுக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.